உங்களுடைய தோளிலிருந்து வருவார்கள், உங்களை சார்ந்தவர்கள் அவர்கள், உங்களுடைய மக்கள் தான், உங்க சமூகம் தான், வேற சமூகத்தை பத்தி நான் பேசல. எப்படி யஹுதூன லைல கமா தஹுதூன், இரவுடைய வணக்கத்தை நீங்கள் எப்படி எடுத்துக்கொள்கிறீர்கள்? சஹாபாக்களை பார்த்து சொல்றாங்க, தஹஜ்ஜத்துடைய தொழுகையோ கியாமுலுடைய தொழுகை, கியாமுல்லைலுடைய தொழுகையோ நீங்க எப்படி தொழுவீங்களோ அது மாதிரி அவங்களும் தொழுவாங்க. கியாமுல்லைலுடைய தொழுகையை தொழுவான். இப்ப கியாமுல்லைல தொழுகிறவன் ஃபஜ்ரை தொழ மாட்டானா? கியாமுல்லைல தொழுகிறவன் 5 வக்து தொழுகையை தொழ மாட்டான், நோன்பு வைக்க மாட்டானா? எல்லா காரியங்களையும் செய்வான். ஆனா இப்படி ஒரு மனிதன் வருவான் நாளைக்கு மறுமையில. ஆனா அவனுடைய நன்மைகள் எல்லாம் திஹாமாவுடைய மலையளவு இருந்தாலும் என்னாகும்? தூசியா மாத்தப்பட்டுரும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்டாங்க, அல்லாஹ்வுடைய தூதர், என்ன பாவம் செய்வான்? வ இதா ஹலவ் பி மஹாரிமில்லாஹி இன்தஹகூஹா. இதான் முக்கியம். அவங்க வெளிப்படையில் அவன் எந்த ஒரு தவறான செயலையும் செய்ய மாட்டான், நல்லவரா இருப்பான். ஆனால் தனிமைன்னு வந்துருச்சுன்னா, இந்த கதவுகள் அடைக்கப்பட்டு ஜன்னல் அடைக்கப்பட்டு.